Hair transplant எந்த வயசுக்கு மேலே நம்ம பண்ணணும் ஆர் எந்த வயசுக்கு கீழே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஜென்ரலாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து 25 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து மேல் பேட்டர்ன் பால்னஸை கிரேட் பண்ணுவோம் நார்வுட் ஸ்கேல்னு. அதில் வந்து கிரேட் 3க்கு கம்மியாக இருக்கிறவங்க preferable not to do it at that age. அதாவது 25 இயர்ஸுக்கு கம்மியாக கிரேட் 3க்கு கீழே இருக்கிறவங்க. இது ஏன்னா நீங்கள் ஏர்லி ஏஜில் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணீங்கன்னா 30s 40s நீங்கள் வயசாகும்போது அந்த ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ்னால டிரான்ஸ்பிளான்டட் ஹேரும் சுருங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நீங்கள் டோனர் ஏரியாவை முன்னாடி ஏர்லி ஃப்ரண்டல் ஹேர்லைனுக்கு நிறைய யூஸ் பண்ணி ஹேர்லைனை நம்ம கீழே கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பால்னஸ் வரும்போது நம்ம திருப்பி ஹேர்லைனை மேலே கொண்டு போக முடியாது. அந்த வச்ச கிராஃப்ட் நம்ம எடுக்கும்போது அந்த இடத்துல ஸ்கார் வரும். நிறைய டைம் இதை பார்க்குறேன். So if you're 25 years less than grade 3, avoid hair transplant as much as possible. But of course நீங்கள் 25 இயர்ஸுக்கு கம்மியாக இருந்தோ உங்களுக்கு கிரேட் 3க்கு மேலே பால்னஸ் இருந்தால் டெஃபினட்டாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு 70 இயர்ஸாக இருந்தால் கூட ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். As long as you have good donor hair and no comorbidities, diabetes, hypertension, இந்த மாதிரி எது இருந்தாலும் கண்ட்ரோலில் இருந்தால் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். So age is not exactly a limitation for hair transplant, but be watchful when you are doing hair transplant below 25 years of age.